ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami Andhadhi யோட முப்பத்தி நான்காவது பாடல் என்று அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாடல்ல என்ன பண்ண, அந்தகன் வரும்பொழுது உன்னை நோக்கி ஓடி வந்து நான் உன்னையே உன்னையே என்பன் ஓடி வந்தே உன்னையே சரணடைவேன் அப்படின்னு சொன்னார். அப்படியே அவளை போய் சரணடைந்தால் அந்த அடியவர்களை அபிராமி எப்படி வைத்துப்பா அப்படின்னு சொல்றார். இதுல அபிராமி இருக்கக்கூடியதான ஆறு இடங்கள், ஆறு இடங்களை பத்தி ரொம்ப அழகா சொல்றார். எங்கெல்லாம் அபிராமி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அமர்ந்து அருளக்கூடிய ஆறு ஆதாரங்களை பத்தி சொல்றார். இதுல இதை இந்த பாட்டில் அனுபவிக்கலாம். வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வான் உலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி யாகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. பருமணி யாகம் பாகம் பொற்செந்தேன் மலர் அலர்கதிர் ஞாயிறு திங்கள் எல்லாம் எப்படி அழகா சொல்றார். சதுர்முகம் வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வான் உலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி யாகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. அம்பாள் கிட்டக்க என்ன சொன்னார்? காலன் வரும்பொழுது உன்னை சரண் புகுவேன் அப்படின்னு சொன்னார். அவரோட அப்போ உன்னை நான் சரண் புகுந்துடுவேம்மா, இப்ப நீ எனக்கு என்ன செய்வ அப்படின்னு அவரோட கருணை அப்படியே நினைச்சு பாக்குறாராம். அவளை போய் சரண் புகுந்தாச்சுன்னா அவள் கை விடுவாளா? எல்லா நலன்களையும் கொடுக்கக்கூடியவள். இந்த லோகத்துல வளமான வாழ்க்கை, அந்த லோகத்துக்கு ஸ்வர்க்க பதவி, முக்தி எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவள் அவள். அதனால இவர் என்ன நினைக்கிறார், எல்லா போகங்கள் போகங்கள்லாம் நிறைஞ்சதுதான் தேவலோகம். தேவர்கள்லாம் இருக்கிற லோகத்துல அப்படியே ஒரு இது கிடையாது, சுகம்தான், கஷ்டங்கிறதே கிடையாது. இந்திர போகம் அப்படின்னு சொல்லுவா. நம்ம என்ன இந்திர போகத்தை அனுபவிக்கிறான் அவன் அப்படின்பா. அப்போ வானுலகம் அமுதம் கண்டு குறை நிரம்பிய தேவர்கள் வந்து வாழும் இடம். அம்பிகை வந்து நமக்கு என்ன கொடுப்பாள் அதெல்லாம்.
தேவர்கள் எல்லாம் வானுலகம் அமுதம் கண்டு அப்படியே வாழக்கூடிய இடம், அதையே அம்பிகை அருள்வாள் அப்படின்னு கேட்கிறார். ஒரு அம்மா இருக்கா. ஒரு அம்மா என்ன பண்ணுவா, குழந்தைகளுக்கு பெரிய பெரிய இதெல்லாம் இது பண்ணுவா. நம்ம என்ன செய்யறோம் இப்போ, நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம குழந்தைகள் சௌரியமா இருக்கணும்னு தேடி தேடி நாம கஷ்டப்பட்டாலாவது பொருளை சேகரித்து குழந்தைகள்லாம் சௌக்கியமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் கஷ்டத்தை அனுபவிச்சாலும் பரவாயில்லைன்னு நம்ம பாக்குறோம் இந்த உலகத்துல என்னெல்லாம் இருக்குன்ட்டு. அம்மானா அப்படி. அப்போ இந்த லோகத்துல இருக்கிற அம்மாவே குழந்தைகள் வந்து கஷ்டப்படக்கூடாது, அதுகள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தன்னோட இதெல்லாம் தியாகம் பண்ணிட்டு குழந்தைகளுக்காண்டி பண்ணக்கூடியவள் இவள் உலகத்துக்கே அன்னை. இவளை எப்படி நாம சொல்வது? அவள் தன் நலத்தை கருதாமல் குழந்தைகள் நலத்துக்காகவே இருப்பாளாம். அந்த தாயை போல இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். நம்ம உலகத்துல உள்ள தாயைத்தான் நம்ம பார்த்திருக்கோம். அன்னை எப்படி உலகத்துக்கே தாய், நமக்குள்ள தாயை மட்டும் நம்ம பார்க்கிறோம். இப்படி பாடுறார் பட்டத்திரின பட்டர், தன்னை அண்டி சரண் புகுந்தவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உள்ள தேவலோகத்தை அவள் விட்டு கொடுத்துருவாளாம். அதை விட்டு கொடுத்துட்டு அவள் போய் வேற வேற இடத்துல இருப்பா அப்படின்னு சொல்றாரு இதுல வந்துட்டு. அப்போ ஒருவனுடைய முகத்துல போய் இருப்பாங்கிறா, மற்றவருடைய மார்புல இருப்பாங்கிறா, ஒருவருடைய பாகத்துல இருப்பாங்கிறா, மலர்ல இருப்பாங்கிறா, சூரியன்ல இருப்பாங்கிறா, சந்திரன்ல இருப்பாங்கிறா, இதுல எல்லாம் போய் தங்குவாளாம். நமக்கு அந்த லோகத்தையே விட்டு கொடுத்துருவாளாம். எப்படி அவள் போய் அங்க இருந்துட்டு அந்தந்த ஆறு இடத்துல போய் இருந்துட்டு நமக்கு அந்த லோகத்தையே விட்டு தருவா அப்படிங்கிறார். அடியார்களுக்கு எப்பேற்பட்ட பாக்கியத்தை கொடுக்கிறாங்கிறார். அவள் பராசக்தி, அவளுக்கு மிஞ்சியவள் யாருமே இல்லை. அவள் எங்களுக்கு எல்லாம் கொடுக்கக்கூடியவள். பாரதியார் எப்படி பாடியிருக்கார் காளியை வச்சுட்டோம், எனக்கு எல்லாம் எல்லாமாக யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் அப்படிம்பர். எங்குமாக இருக்கக்கூடியவள் அந்த பிராட்டி, எல்லாவற்றையும் தருபவள், எல்லா இல்லல்களில் இருந்தும் நம்மை காப்பவளாக இருக்கின்றாள் அப்படின்னு அம்பாளை போய் நம்ம என்ன பண்ணுவோம், அவள் அவளை கையே விடமாட்டா, அவளை போய் சரண் புகுந்துருவோன்னு புகுந்துடுவா. அப்போ என்ன செய்வாளாம், அவளை சரண் புகும் அடியவர்களுக்கு வான் உலகத்தையே கொடுத்து விடுவாள் அப்படிங்கிறார். வந்தே சரணம் புகும் அடியாருக்கே வான் உலகம் தந்தே பறிவோடு அப்படிங்கிறார். அப்போ நம்ம பாவம் எங்க எங்கெல்லாமோ கஷ்டப்பட்டு வந்திருக்கா, அவள்லாம் இன்னுமே கஷ்டப்படக்கூடாது. உலகத்துல வாழ்ந்துட்டு வறுமை நோய் என்னெல்லாமோ கஷ்டப்பட்டிருக்கா, இப்ப நிறைய துன்பங்கள்லாம் அனுபவிச்சிருக்கா. நம்மள வந்து சரண் புகுந்துட்டா இல்லையா, அதனால அவர்களுக்கு வந்து நல்ல இடம், தங்க இடமும் அனுபவிக்க பொருளும் இல்லாம இந்த உலகத்துல எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாலும் அதனால இவாளுக்கு இந்த லோகத்தை கொடுத்துடுவோம்னு சொல்லிட்டு வான உலகத்தை பரிவோடு கொடுப்பாளாம். எப்படி கொடுக்கறதும் கூட அன்னை குழந்தைகளுக்கு கொடுக்கிற மாதிரி பரிவோடு. வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வான் உலகம் தந்தே பரிவோடு. அப்போ அம்மாவை போய் சரண் புகுந்தா போறோம், யாரையுமே தேடி போக வேண்டாம். இந்த அடியார்கள் எல்லாம் அன்னையிடம் ஓடி வந்து அப்படியே காலை கட்டி கொள்ற குழந்தை மாதிரி சரண் புகுந்தாச்சுன்னா உடனே நம்மளை எடுத்து கை தூக்கி விட்டுடுவா அவள். அவள் நம்மளுக்கு என்ன வேணும்னு கேட்டு உடனே நம்மளுக்கு அவள் பரிவோடு தருவாளா, கொஞ்சி கொடுப்பாளா நம்மளுக்கு வந்துட்டு. அப்போ அம்பாள் என்ன சொல்றா, அடியார்கள் நாம போய் அவளோட அடியை பற்றிண்டு சரணடைந்தால் அவர்களுக்கு பழைய நிலையையும் இப்போது உள்ள ஆர்வத்தையும் கண்டு அன்னை பரிவோடு நோக்கி இவர்கள் சில காலம் இந்த இந்த லோகத்துல இருக்கட்டும், இந்த போகத்தை எல்லாம் அனுபவிக்கட்டும்னு அமரலோக வாழ்க்கையே தரக்கூடியவளா அன்னை. இதனாலதான் இது பக்த சௌபாக்கியதாயினி, பக்தர்களுக்கு சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவள், சொர்க்கம் முதலான நல்ல கதிகளை எல்லாம் கொடுக்கக்கூடியவள், சத்தி சத்கதி பிரதா, சாம்ராஜ்யங்களை தருபவள், சாம்ராஜ்யதாயினி. லலிதா சஹஸ்ரநாமத்துல என்னெல்லாம் பார்க்கிறோம். இப்படி அவளை சரணமடைந்த பக்தர்களுக்கு இன்ப வாழ்வை கொடுக்கக்கூடியவள் அன்னை. அவள் எங்க போகின்றாள் அப்படின்னா தனக்கென்று அமைத்துக் கொள்ளக்கூடிய இடம் எப்படிப்பட்டதா, அவளுடைய ராஜதானி எப்படி அவள். இப்போ அவள் அங்கேயே தங்கியிருந்தா ஒரு ராஜா மத்த இதுலெல்லாம் போய் பார்த்தா தான் அந்த இடத்துலயே சுகபோக வாழ்க்கைன்னு சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா மத்தது என்ன நடக்கிறது தெரியாது, மத்ததையெல்லாம் போய் பார்க்கணும் அந்த ராஜா. அப்போ அம்பாளும் அப்படித்தான் தன்னுடைய ராஜதானியிலேயே இருக்கிறது இல்லையா, பிரபஞ்ச காரியங்கள்லாம் நடக்கணுமே, அதனால வெவ்வேறு இடங்கள்ல போய் போய் தங்கிண்டு வெவ்வேறு காரியங்களை எல்லாம் செய்யலாம். அப்படி தங்கக்கூடிய இடங்கள் இந்த பிரபஞ்சத்தையே உண்டாக்கினவள், எல்லா உயிர்களையும் படைத்தவள். அப்ப அவர்களை எல்லாம் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கின்றார்கள், ராஜாவோட கடமை மாதிரி ராணி இவள் மகாராஜி, இவளோட கடமை இல்லையா. அப்போ இந்த படைப்பை என்ன பண்ணிட்டா, பிரம்மாட்ட கொடுத்துட்டா. அப்போ அவர் வந்து அதை என்ன பண்றார், அவருக்கு தொலைய துணையா யார வச்சிருக்கார், தன்னால பண்ண முடியாதுன்னு கலைமகள் சரஸ்வதியும் கூட வச்சிருக்கார். அடுத்தது கலைமகள் எப்படிப்பட்டவள், அறிவின் திருவுருவே, அறிவு பொங்கி ததும்பும் திருவுருவே, நல்ல கலைகளெல்லாம் அள்ளி தருபவளே. அறிவு திரு உருவாக இருக்கக்கூடியவள். அப்போ அறிவு இருந்தால்தான் எந்த காரியமே செய்ய முடியும் இல்லையா. அதனால படைப்பு தொழிலுடைய பிரம்மாவுக்கு அறிவு ஆற்றலில் உருவாகிய கலைமகளை துணைவியாக அம்பாள் கொடுத்திருக்கின்றாள்.
பிரம்மனுக்கு படைக்கும் தொழிலை கொடுத்து கலைமகளை வந்து துணைவியா வச்சதோட மட்டுமா இருந்தா அந்த கலைமகள் கிட்டக்க அவளே இருக்கா, சக்தியாக இருந்து அவளை இயக்குகின்றாள். அதனால இந்த கலைமகளும் அவளுடைய மூர்த்திகள், அவளும் அவளோட வடிவம் பிராமி சரஸ்வதி அப்படின்லாம் சொல்றான். இதெல்லாம் சரஸ்வதி வந்து அன்னையோட நாமங்கள் இதெல்லாம். அப்போ இது வந்து அன்னை தான், அவளே தான் எல்லா வடிவமாக இருக்கின்றாள். இது என்ன சொல்லுவா மீனாட்சி பிள்ளை தமிழ்ல, புண்டரீக வீட்டில் பொலிந்து மதுர சொற்பொலி பழம் பாடல் சொல்லுகின்றவளும் நின் ஸ்வரூபம் அப்படின்னு குமரகுருபரர் சொல்றது வந்து நம்ம இங்க எடுத்து பார்த்தோம்னா அவள் சரஸ்வதி ரூபமாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றா. அப்ப படைப்பு தொழில் நடத்துவதற்கு உதவி பண்ணிட்டா. அடுத்தது என்ன வேணும்? படைச்சா மட்டும் போருமா? அந்த உயிர்களை எல்லாம் காக்கணுமே. அப்ப அந்த காக்கிற தொழில் யார்கிட்ட கொடுக்கறா? திருமால் கிட்டக்க, விஷ்ணு கிட்டக்க. அப்போ விஷ்ணு கிட்டக்க அந்த திருமாலை கொடுத்த காக்கிற தொழிலுக்கு என்ன வேணும்? பொருள் வேணும். அந்த பொருள் இருந்தா தானே காப்பதற்கு அவளுக்கு வேணுங்கிற சாமான்லாம் கொடுக்க முடியும். அப்ப அதுக்கு பொருள் இன்றியமையாதது. அப்போ அந்த லக்ஷ்மி ஸ்வரூபம் பொருளின் வடிவாக இருப்பவள் யாரு? திருமகள் லக்ஷ்மி. அப்போ திருமால் என்ன பண்றார்? கௌஸ்துபை மணி அணிந்த தன்னுடைய மார்புல திருமகளை துணையாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். பேரழகி அவள், பெருமழகி பூமகளுங்கிற மாதிரி பெருமகளி பெரும் அழகி திருமகள். அவள் என்ன பண்றா? மலர் மாலையும் மணியும் அணிந்த திருமால் மார்புல அப்படியே இருக்கா. அவள் அங்க இருந்துட்டு எல்லாம் சொல்றா. திருமார்பில் ஒரு தேவி துளபமுடன் அமர்ந்திருக்க தேவாதி தேவரெல்லாம் தினமும் உன்னை பணிந்திருக்க அப்படின்னு அப்பேற்பட்ட திருமால் அவர் வந்துட்டு திருமகள் மலர் மாலையும் மணியும் அணிந்த திருமால் மார்பில் அவள் இருக்காளாம். அந்த திருமகள் வந்து எப்படி சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியவள், அந்த வடிவமாக பராசக்தி அன்னையே இருக்கின்றாள். நின் அவள் சொரூபத்தில இருந்து சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியவளாக இருக்கின்றாள் பராசக்தி. அதனால அவளை திருமகள் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அபிராமி பற்ற என்ன பண்ணியிருக்கார்? திருவே அப்படின்னு சொல்றார். ரமா, வைஷ்ணவி இந்த நாமங்கள்லாம் லலிதா சஹஸ்ரநாமத்துல அம்பாளுக்கு இருக்கு. அப்ப அவள் வந்து சரஸ்வதியாக இருக்கின்றாள், லக்ஷ்மி தேவியாகவும் இருக்கின்றாள். அப்ப சரஸ்வதியாக பிரம்மாவின் முகத்திலும் திருமகளாக திருமாலோட திருமார்பிலும் எழுந்திருக்கக்கூடிய அபிராமி சிவபெருமானோட எங்க இருக்கா? ஒரு பாகத்திலேயே குடிகொண்டு இந்த ஐந்து தொழில்களையும் அவள் நடத்துகின்றாள். உரைகின்ற நின் திருக்கோவில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ அப்படின்னு பாடினார் இல்லையா? அப்போ மூன்று மூர்த்திகளுடைய திருமேனியிலும் அவரவர்கள் உருவத்தில் இருந்து அவர்களால் ஆகக்கூடிய காரியங்களை இனிது நடக்கும்படி அம்பாள் அருள் பாலிக்கின்றாள் அப்படிங்கிறார். தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும். அழகா கொண்டு வந்துட்டார். சதுர்முகம் பிரம்மாவோட முகத்துல, அடுத்தது மார்பில பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகம் பாகம், சிவபெருமானுடைய பாகம், இந்த மூணையும் கொண்டு வந்துட்டார். இன்னும் என்ன பண்ணி இந்த மூன்று இடங்களை சொல்றோட நிறுத்துறாரா? இன்னும் எந்த இடங்கள்லாம் இருக்கிறார்னு, தாமரை மலர், தாமரை மலர்ல அவள் வீற்றிருக்கக்கூடியவள். தாமரை பூவில் அமர்ந்தவளே. வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு விதமான தாமரை மலர்கள்ல வெவ்வேறு உருவத்துல அவள் எழுந்திருக்கா அம்பாள். அப்போ பிரம்மனுடைய உருவத்துல தாமரை மலர்ல இருக்கா, அதனால அவளுக்கு பிரம்ம ரூபான்னு பெயர் இருக்கு. ஆறு ஆதாரங்கள் சக்கரங்கள் நம்ம உடம்புல, அதுலயே தாமரைகள்ல வெவ்வேறு கோலத்தோட இருக்கலாம். ஏன்னா இதை ஏற்கனவே நாம அனுபவிச்சோம். எந்தெந்த இதுல ஆறு ஆதாரங்கள்ல மூலாதாரம் நாலு இதழ் தாமரை ஐந்து முகத்தோட மூலாதாராம் புஜாரூடாவாக இருக்கின்றாள். சுவாதிஷ்டானம் ஆறு இதழ் தாமரை நாலு முகத்தோட சுவாதிஷ்டானாம் புஜகதாவாக, மணிப்பூரகம் பத்து இதழ் தாமரை மூன்று முகத்தோட மணிபூராப்ஜ நிலையாவாகவும், அநாகதத்துல பன்னிரண்டு இதழ் தாமரையில் இரண்டு முகத்துடன் அநாகதாப்ஜ நிலையாவாகவும், விசுக்தி சக்கரத்தில் பதினாறு இதழ் தாமரையில் ஒரு முகத்தோட விசுக்தி சக்கர நிலையாவாக, ஆக்ஞா சக்கரத்துல இரண்டு இதழ் தாமரை ஆறு முகத்தோட ஆக்ஞா சக்கராப்ஜ நிலையான்னு. அடுத்தது எங்க இருக்கா? பிரம்மரந்திரம் சிரசு உச்சியில ஆயிரம் இதழ் தாமரையில ஜோதி வடிவமாக சகசிராரா புஜாரூடா. அப்போ அம்பாள் வந்து எல்லாவற்றிலும் இருக்கக்கூடியவளாக இருக்கின்றாள் ஆயிரம் இதழ் தாமரை வரைக்கும். அதனாலதான் சகசிராரா புஜாரூடா சகசிரதல பத்மஸ்தா அப்படிங்கிற நாமங்கள்லாம் அவளுக்கு பத்மாசனான்னு சொல்லுவா. என்ன தாமரையில் வசிக்கக்கூடியவள். இந்த ஆக்ஞா சக்கரம்ங்கிறது நெற்றி, இதற்கு ஆறு முகம், இதனிலிருந்து தோன்றிய முருகனுக்கு ஆறு முகங்கள் அப்படிங்கிறார். அதனால தான் அம்பாளும் முருகனும் ஒன்று வேறு இல்லை, அம்பாள் தான் முருகனாக அவதரித்தாள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது அவருடைய நெற்றியில் இருந்து இது பண்ணினதுனால. அப்போ உலகம் வந்து என்ன பண்றது? சூரியன் உதிச்சாதான் உலகத்துக்கு இயக்கம். பகல்ல கிழக்குல சூரியன் உதிக்கிறது, உகல் உலகம் பகல்ல சூரியனால ஒளி பெறுகிறது. அந்த ஒளி ஒன்றே போரும், மத்த எந்த விதமான லைட்டும் வேண்டாம். சூரியனுக்கு முன்னால எல்லாமே பிரகாசமற்று போய்விடும். அப்போ அடுத்தது இரவுல சந்திரன், சந்திரனால ஒளி. அப்போ காலம் தவறாம இது காலம்ன்ற சூரியன், சாயங்க ராத்திரியான சாயங்காலமானால் இரவானால் சந்திரன். இப்ப காலம் தவறாம இந்த ரெண்டு சுடர்களும் அதோட செயல்களை எல்லாம் அம்பாளோட ஆக்ஞை அவள் செய்விக்கின்றாள். இவை கொஞ்ச நில தவறினா கூட, காலம் தவறினாலும் பிரபஞ்சத்துல போக்குல பெரிய மாறுதல்.
அது மட்டுமா, ஒன்றோடு ஒன்று எப்படி இயங்கணும், எந்த ஸ்பீடுல போகணும், இந்த இடைவெளி இருக்கணும், எல்லாவற்றையும் அவள்தான் வந்து நிர்ணயிக்கின்றாள். அதோட போக்குல அழகா உலகத்தை போக்க வைக்கிறா. இப்படி இல்லை என்றால் நிறைய கஷ்டங்கள்லாம் உண்டாகும். அப்போ இந்த இரண்டு மண்டலங்களும் சாட்டையில பம்பரம் போல நின்று ஒளி வழங்குவதற்கு காரணம் அம்பாள் இருந்து அதை இயக்குவிப்பதுதான். அதனால தான் இவை எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கின்றது. பம்பரம் சுழன்று கொண்டிருக்கிற பார்க்கும்போது குழந்தை என்ன நினைக்கும், ஓ பம்பரம் தன்னாலும் சுத்துறது போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோ இல்லையா? அதே போலத்தான் நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிறோம்னா, அறியாதவர்கள்லாம் சூரியன்லாம் என்னமோ அது தன்னை தானே தானே சுத்துகிறது, அது இயற்கை அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் பம்பரத்தை சுழற்றி விட்ட பையன் மாதிரி எப்படி அம்பாள் இயற்கையெல்லாம் சுழல விட்ட மகாசக்தி மறைந்திருக்கின்றாள். அதுதான் பராசக்தியாக அந்த அன்னையோட அருள்னால தான் சூரிய சந்திரர்கள் எல்லாருமே சுழல்கிறார்கள். வானவெளியிலிருந்து ஆதாரமின்றி அவர்கள் இருக்கின்றார்கள், ஒளி தருகின்றார்கள். அம்பாள் இதையெல்லாம் இவற்றிற்குள்ளே மறைந்து நின்று இதையெல்லாம் வழி நடத்துகின்றாள். பானுமண்டல மத்தியஸ்தா சந்திரமண்டல மத்தியகான்னு அம்பாளை சொல்றோம். எல்லாம் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதேன்னு பின்னால சொல்லுவார் பெரிய அபிராமி பற்ற ஒரு பாடல்ல. ஏன்னா அதனால தான் அடுத்தது என்ன சொல்றார், பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமேன்னு சொல்றார். அதனால தான் பத்மா எதையில தாமரையில இருக்கக்கூடியவள் பத்மாசனா, ஞாயிறு, திங்கள், சந்திரன் எல்லாவற்றிலும் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் இயக்குபவளாக அம்பாளே இருக்கின்றாள். ஏன்னா ஒரு வீடை கட்டினா போருமா, அதை நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? அதுக்கு மெயின்டெனன்ஸ் உரிய காலத்துல அது எங்கேயாவது போயிருந்ததுன்னா அது போயிருந்ததுன்னா இது போயிருந்ததுன்னா அதுக்கு கொத்தி பூசி அது என்ன ரிப்பேர் பண்ணணுமோ, வெள்ளை அடிக்கிறது எல்லாம் கரெக்டா பண்ணணும். அடுத்தது என்ன பண்ணணும், வீட்டை கட்டினா போருமா, அதுல குடியிருந்து அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணி விளக்கு ஏத்தி வச்சு எல்லாம் நம்மளுக்கு செஞ்சாதான் அந்த வீடு நல்லா சுபிட்சமா இருக்கும். அதே மாதிரி அம்பாள் இந்த பிரபஞ்சத்தைங்கிற இந்த வீடை படைத்து அதை என்ன பண்றா, எல்லாம் காத்து எல்லாமே செய்யக்கூடியவள். அதனால அழிக்கவும் காரணமாக இருக்கின்றாள். வெவ்வேறு கோலங்கள்ல வெவ்வேறு இடத்துல அமர்ந்து பலவிதமான காரியங்களை எல்லாம் நடக்க செய்கின்றாளாம். இரண்டு சுடர்கள், சூரியனும் சந்திரனும் அவள் கண்கள் அப்படின்பா, அதை எல்லாமே பிரகாசிக்க செய்யக்கூடியவள். இதனால தான் அழகா சொல்றாரு இந்த பாடல்ல. அவர் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லிட்டார், ஆறு இடங்கள்ல எங்கெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இறைவன் தரும் இறை இன்பங்கள் எல்லாம் எப்படி இறைவையை பணிந்தால் தான் நம்ம வந்து நம்ம வந்து நமக்கும் அந்த இது கிடைக்கும் அப்படிங்கிறா. பவானி துவம் தாசே அப்படிங்கும் போதே, பவான்னு ஆரம்பிக்கும் போதே தன்னும் தானும் அவனும் ஒண்ணுன்னு சொல்றான்ட்டு சொல்றாங்கிறா. அப்போ இந்த இறைவன் வந்து பணிந்தால்தான் நமக்கும் அந்த தன்மை வரும் அதனால தான் இறைவனை தவிர இறைவன் தரும் இன்பங்கள் இறைவனிடம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். ஏன்னா மணிவாசகர் சொல்லியிருப்பார், கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிதி கடினும் நல்லே நினதடி யாரோட எல்லாம் நர சும்புகிலும் எள்ளேன் திருவருளாலே இருக்கப்பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையெல்லாம் எங்கள் உத்தமனேன்னு சொல்றார். கந்தமா கந்த புராணத்துல வீரபாகு தேவர் கூட முருகன்கிட்ட என்ன சொல்ற, கோல நீடிய நீதிபதி விதிபதி வாழ்க்கையும் குறியேன் மால அயன் பெறும் பதத்தையும் பொருளென மதியேன் மேலே இந்திரன் அரசினை கனவிலும் வெஃகேன் சால நின் பதத்து அன்பையே வேண்டுவன தமியேன் அப்படிங்கிறார். அவளுடைய பாதார விந்தம் தான் நம்மளுக்கு வேணும், வேற எதுவுமே வேண்டாம். அதனால அவர்களை அடி புகிறவர்களுக்கு எப்பேற்பட்ட பாக்கியத்தை அவள் கொடுப்பா, அவளே கொடுத்துடுவா. நம்ம எதுவுமே எனக்கு அதைத்தான் இதைத்தான்னு கேட்கவே வேண்டாம். அதனால தான் தொண்டரடி பொடியாழ்வார் என்ன சொன்னார், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருள்ளாரேங்கிற அவளை போய் சரண் புகுந்தா போறோம். அதனால அவள் வந்து நமக்கு வந்தே சரண் புகும் அடியாருக்கு வான் உலகமே தரக்கூடியவள் அவள். அதனால அழகா சொல்லிட்டார், தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. நமக்கு கொடுத்துருவாளாம் சரண் புகுற அடியறவர்களுக்கு, நீங்க நல்ல சுகமா சௌக்கியமா இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒவ்வொரு இடத்துலயும் போய் இருந்துட்டும் இந்த காலத்து இதெல்லாம் உலகத்தையே காக்கிறதுக்காண்டி தொழில்களை நடத்த போறாளாம். இந்த குழந்தை கஷ்டப்படாம இங்க சௌரியமா இருக்கட்டும் சொல்லிட்டு. அப்ப அபிராமி என்னை தங்கிட்டக்க வந்து சரண் புகுற அடியவர்களுக்கு சொர்க்கலோக பதவியை பரிவோடு அன்போடு தந்து தான் பிரம்மதேவனுடைய நான்கு முகங்களிலும் பசிய தேன் ஒழுகும் துழாய் மாலையும் பருத்த கௌஸ்துபமணியும் அணிந்த திருமாலின் திருமார்பிலும் சிவபெருமானுடைய வாமபாகத்திலும் செந்தேனை சொரியக்கூடிய பொலிவு பெற்ற தாமரை மலரிலும் பரவிய கிரணங்கள், ஆயிரம் கிரணங்கள், எத்தனை கிரணங்கள் சூரியனோட கிரணங்கள் ஒளி விட்டு பிரகாசிக்கின்றது. உலகத்துக்கே வெளிச்சம் தரணும்னா அது எத்தனை கிரணங்கள் இருக்கும். அப்ப அந்த பரவிய கிரணங்களையுடைய கதிரவனிடத்திலும் சந்திரனிடத்திலும் போய் அவள் வீற்றிருப்பாள் அப்படிங்கிற தேவலோக பதவி பசுமை அப்படியே கொடுத்தக்கூடியவள் அவள். வந்து அன்பு இரக்கம் எல்லாம் மிகுந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சொல்றார். சரண் புகுந்தாச்சுன்னா அவள் அப்படி கொடுத்துடுவா அப்படின்னு அவளோட கருணா விலாசத்தை சொல்றார் எடுத்து அபிராமிப்பட்டார். அதனால அவளை நாம் சரண் புகுந்தால் இதையெல்லாம் நாமும் பெறலாம் அப்படிங்கிறத உறுதியா எடுத்து சொல்லியிருக்கார். அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.